Hi friends, welcome to Kanithampunitham Exercise 1.1 sum number 1. இதில் நம்ம கொடுக்கப்பட்ட அணிகளுக்கு சேர்ப்பு அணி கண்டுபிடிக்கணும். அதாவது அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கண்டுபிடிக்கணும். அதில் ஃபர்ஸ்ட் சப்டிவிஷனில் ஒரு 2 by 2 matrix கொடுத்துருக்காங்க. அதுக்கு எப்படி அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ சேர்ப்பு அணி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்ப்போம். நான் வந்து இதில் ஷார்ட்கட் மெத்தட் மட்டும் தான் சொல்லி தந்திருக்கிறேன். ஆக்சுவலான மெத்தட் வேணும்னா அதுக்கு தனியாக வீடியோ போடுறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ கொடுக்கப்பட்ட மேட்ரிக்ஸ்க்கு நம்ம மொதல் ஒரு பேர் கொடுக்கணும். அதாவது கேபிட்டல் ஏ அப்படின்னு ஒரு பேர் கொடுக்குறோம். அதை கொடுத்துட்டு அந்த மேட்ரிக்ஸ் அளிக்கங்க. -3 4 6 2 இதுதான் அந்த மேட்ரிக்ஸ். ஸோ அந்த மேட்ரிக்ஸ்க்கு அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிம்பிள். 2 by 2 மேட்ரிக்ஸ்க்கு நல்லா கவனிங்க. இது வந்து பிரின்சிபல் டயகனல் அப்படின்னு சொல்லுவோம், முதன்மை மூலைவிட்டம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த முதன்மை மூலைவிட்டத்தில் இருக்க உறுப்புகளை நீங்கள் வந்து அப்படியே இடம் மாற்றிக்கங்க. அதாவது -3 இருக்கக்கூடிய இடத்துல இப்போ நம்ம கண்டுபிடிக்கிறது தான் adjoint of A. So adjoint of A என்னன்னு பார்த்தீங்கன்னா, -3 இருக்கக்கூடிய இடத்துல 2 எழுதுங்க, 2 இருக்கக்கூடிய இடத்துல -3 எழுதுங்க. மீதி இருக்கக்கூடிய மூலை விட்டம், அதாவது 4 6 இருக்கும் பார்த்தீங்களா, அதை இடம் மாற்றாதீங்க. அதே நேரத்தில் குறி மாற்றி எழுதுங்க. அதாவது 4க்கு பதிலாக நீங்கள் என்ன எழுதுறீங்க, -4 எழுதுறீங்க. 6க்கு பதிலாக -6 எழுதுறீங்க. ஸோ ஒரு 2 by 2 மேட்ரிக்ஸ்க்கு நம்ம இதுதான் வேலை. திரும்ப சொல்கிறேன், பிரின்சிபல் டயகனல் இருக்க எலமெண்ட்ஸை இடம் மாற்றுறீங்க, மீதி டயகனல் இருக்கக்கூடிய எலமெண்ட்ஸுக்கு சைனை மாற்றுறீங்க. ஸோ இதுதான் ஒரு 2 by 2 மேட்ரிக்ஸுக்கு அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்கிற மெத்தட். இப்போ செகண்ட் சப்டிவிஷன், அதுக்குமே ஒரு பேர் கொடுத்துக்கிறோம். ஸோ கேபிட்டல் ஏ is ஈக்குவல்ட்டுன்னு சொல்லி அந்த மேட்ரிக்ஸ் எழுதிக்கிறோம். ஸோ 2 3 1 3 4 1 3 7 2. இது ஒரு 3 by 3 matrix. இந்த 3 by 3 மேட்ரிக்ஸ்க்கு நம்ம அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா 2 3 1 மெத்தட். இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த மெத்தடுக்கு பேர் நம்ம 2 3 1 வச்சுக்கிறோம். ஏன் 2 3 1 மெத்தட் அப்படின்னு வச்சுருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதில் எடுக்கக்கூடிய ஆர்டர் அந்த மாதிரி. இப்போ நம்ம பொதுவாக என்ன சொல்லுவோம், இதை வந்து ஃபஸ்ட் ரோன்னு சொல்லுவோம், செகண்ட் ரோ, தேர்ட் ரோ. இது first column, second column, third column. சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ அப்போ நம்ம எடுக்கும்போது 1 2 3 எடுக்காமல் நம்ம இனிமேல் எடுக்கும்போது போலாம் எப்படி இருக்கும்போது 2 3 1, அதாவது ஃபஸ்ட்டு செகண்ட் காலத்தை எடுக்க போகிறோம். நல்லா கவனிங்க, ஃபஸ்ட்டு செகண்ட் காலத்தை எடுக்க போகிறோம், அப்புறம் தேர்ட் காலத்தை எடுக்க போகிறோம், கடைசியாக தான் ஃபஸ்ட் காலத்தை நம்ம எடுக்க போகிறோம். அது போக அப்போ ஃபஸ்ட் செகண்ட் காலத்தை ஃபஸ்ட் எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 4 7. அதுலேயும் நான் 3 4 7 எழுதாமல் அதுலேயும் பாருங்கள் 2 3 1, அதாவது ரெண்டாவது உறுப்பு, மூணாவது உறுப்பு, அதுக்கப்புறம் மொதல் உறுப்பு. ஃபஸ்ட்டு நான் செகண்ட் காலத்தை எடுக்கிறேன், அதில் ரெண்டாவது உறுப்பு, மூணாவது உறுப்பு, மொதல் உறுப்பு, 2 3 1, அதுலேயும் 2 3 1. அதை எடுத்து எழுதும் போது இப்போ பாருங்க, நம்ம வந்து 4 7 3 எடுத்து எழுத போகிறோம். அதை எடுத்து எழுதும் போதும் அதை ஒரு ரோவாக எழுதுறேன். நல்லா கவனிங்க. ஸோ 4 7 3 அப்படின்னு ஃபர்ஸ்ட் ரோவாக எழுதுறேன். ஸோ அடுத்து எங்கே போவேன், தேர்ட் காலத்துக்கு போவேன். அதுலேயும் 2 3 1, அதாவது 1 2 1, அதை எடுத்து நான் இங்கே செகண்ட் ரோவில் எழுதுறேன். அதாவது 1 2 1 அப்படின்னு எழுதுறேன். அதுக்கடுத்து ஃபஸ்ட் ரோ ஃபஸ்ட் காலம் போகிறேன். அதில் இருக்கிறத 2 3 1 3 3 2 அதை எடுத்து எழுதுறேன். அதை தேர்ட் ரோவாக எழுதுறேன். நல்லா கவனிங்க. 3 3 2. இதுக்கப்புறம் இந்த ஃபஸ்ட்டு ரோவை எடுத்து காப்பி பேஸ்ட் பண்ணி கீழே எழுதுறேன். இது ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்டெப்பு, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஃபஸ்ட்டு காலத்தை எழுது லாஸ்ட் காலமாக காப்பி பேஸ்ட் பண்ணுறேன். 4 1 3 4. திரும்பவும் சொல்கிறேன், நம்ம செய்யக்கூடிய இந்த மெத்தட் வந்து ஒரு ஷார்ட்கட் மெத்தட். இது வந்து ஆக்சுவல் மெத்தட் கிடையாது. எக்ஸாமுக்காக நம்ம டயத்தை மிச்சப்படுத்துறதுக்காக செய்கிற ஷார்ட்கட் மெத்தட். ஸோ இது வந்து ஒரு ரஃப் ஒர்க்கில் இருக்கணும். இதை வந்து நீங்கள் வந்து இது வந்து ஒரு ரஃப் ஒர்க்கில் இருக்கணும். இதை வந்து செகண்ட் ஸ்டெப்பாக எழுதிடாதீங்க. சம் எழுதிட்டு இங்கே ஸ்டெப்பாக எழுதிடாதீங்க. ரஃப் ஒர்க்கில் செஞ்சுக்கிட்டு இது இந்த செட்டப் எழுதிட்டீங்க அப்படின்னா நம்ம நேரடியாக நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். அதாவது நம்மளால் நேரடியாக என்ன கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கண்டுபிடிக்க முடியும். இந்த செட்டப் எழுதி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால் நேரடியாக என்ன கண்டுபிடிக்க முடியும்? அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ கண்டுபிடிக்க முடியும். ஸோ அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ எப்படி கண்டுபிடிக்கிறது கவனிங்க. ஸோ இது இருக்கக்கூடிய அந்த ஃபஸ்ட்டு இந்த எலமெண்ட்ஸை பாருங்கள். இது ரெண்டையும் பெருக்கி எழுதுங்க. ஸோ 4 2 8 பெருக்கி எழுதிட்டு ஒரு மைனஸ் போட்டுக்கோங்க. எப்பையும் போட்டுக்கிட்டு இதை பெருக்குங்க. இது ரெண்டையும் பெருக்குங்க. ஓர் 7 7. ஸோ மொதல் எலமெண்ட் முடிஞ்சிச்சு. ஸோ அதே மாதிரி இங்கே வாங்க, இது ரெண்டையும் பெருக்குங்க. 7, ஒரு மைனஸ் போட்டுக்கிட்டு அடுத்து இதை பெருக்குங்க. 6. இங்கே வாங்க 3, ஒரு மைனஸ் போட்டுக்கிட்டு இங்கே வாங்க 4. இங்கே வாங்க 3, மைனஸ் போட்டுக்கிட்டு இதை பெருக்குங்க. 6. அடுத்து 4, ஒரு மைனஸ் போட்டுக்கிட்டு 3, 3, ஒரு மைனஸ் போட்டுக்கிட்டு 2, 21, மைனஸ் போட்டுக்கிட்டு 12, 9, மைனஸ் போட்டுக்கிட்டு 14, 8, மைனஸ் போட்டுக்கிட்டு 9. ஸோ இதை சுருக்கி சிம்பிளிஃபை பண்ணி எழுதணும்னா அதான் நமக்கு தேவையான ஆன்சர். அதாவது அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ, ஏன்ற அணியினுடைய சேர்ப்பு அணி நம்ம கண்டுபிடிக்கிறோம். அப்போ 1 1 -1 -3 1 1, 21ல் 12 போச்சுன்னா 9 -5 -1. ஸோ இதுதான் அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது தேர்ட் சப்டிவிஷன். இந்த தேர்ட் சப்டிவிஷனுக்கும் செகண்ட் சப்டிவிஷனுக்கும் என்ன வித்தியாசம்னு பாருங்கள். மேட்ரிக்ஸை பொறுத்த வரைக்கும் 3 by 3 matrix தான். ஆனால் இந்த 1/3 இருக்குது பார்த்தீங்களா, இந்த 1/3 மட்டும்தான் எக்ஸ்ட்ராவாக இருக்குது. ஆனால் அந்த 1/3 நம்ம அவ்வளோ லைட்டாக எடுத்துக்க முடியாது. ஏன்னா நமக்கு இது ஒரு எக்ஸ்ட்ரா ரூல். இந்த கணக்கில் இந்த 1/3 வந்ததுனால நம்ம ஒரு எக்ஸ்ட்ரா ரூல் அப்ளை பண்ணி ஆகணும். இதுதான் அந்த rule. Adjoint of lambda A is equal to lambda power n minus 1 into adjoint of A. அதாவது இந்த ஏன்ற மேட்ரிக்ஸ் தனியாக இல்லாமல் கூட லேம்டா அப்படின்ற 1/3 சேர்ந்து வந்திருக்குது. இந்த அணிக்கு நம்ம அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த லேம்டாவை தனியாக, அதாவது இந்த அணிக்கு தனியாக நீங்கள் அட்ஜாயிண்ட் கண்டுபிடிச்சிக்கோங்க. பட் இந்த லேம்டாவுக்குன்னு ஒரு சின்ன வேலை பண்ணணும். அதாவது பவர் n-1. அது என்ன பவர் n-1? இந்த அணியில் நீங்கள் கேள்வியில் கேட்கப்பட்டிருக்கிற அணியில் எத்தனை நிறைகள் நிரல்கள் இருக்கின்றனவோ அதுக்கு தான் அதை தான் என்னன்னு சொல்கிறோம். ஸோ இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா n is equal to 3. So lambda power n-1 அப்படின்னா இந்த கணக்கில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேம்டா பவர் n-1ன்றது இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் 1/3 the whole power 3 - 1. So நம்ம போன கணக்கு செஞ்ச மாதிரியே செஞ்சுக்கலாம். பட் ஆனால் எக்ஸ்ட்ரா என்ன விஷயம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/3 the whole square அதை வந்து முன்னாடி நம்ம சேர்க்கணும். அவ்வளோதான் இந்த கணக்குக்கும் மற்ற கணக்குக்கும் உள்ள வித்தியாசம். நல்லா கவனிங்க. ஸோ கொடுத்துருக்க அணியே எழுதுங்க. Capital A is equal to 1/3 into 2 2 1 -2 1 2 1 -2 2. So adjoint of A நீங்கள் கண்டுபிடிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த 1/3 எடுத்து 1/3 the whole square எழுதிக்கங்க. அது போக நம்ம இப்போ அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்க போகிறோம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன மெத்தட் கண்டுபிடிச்சிருக்கோம் சொல்லுங்க பார்ப்போம் ஒரு தடவை. Yes, correct. நம்ம செய்ய போகிற மெத்தட் வந்து 2 3 1 மெத்தட். சொல்ல புரியுதுங்களா? ஸோ எப்படி 2 3 1 மெத்தட் செய்ய போகிறோம்? திரும்ப செய்கிறேங்க கவனிங்க. ரஃப் ஒர்க்கில் செய்யணும். மீண்டும் சொல்கிறேன். செகண்ட் காலம், தேர்ட் காலம், அதுக்கப்புறம் ஃபஸ்ட் காலம். செகண்ட் காலத்தை எடுத்து எழுதும்போது second term, third term, first term. அதை எடுத்து எழுதும்போது நம்ம ரோவாக எழுதுகிறோம். இது எதுக்காக எழுதுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலான மெத்தடு, ஒரு கரெக்டான மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அட்ஜாயிண்ட் சேர்ப்பணி எப்படி கண்டுபிடிக்கிறோம்னா கொடுக்கப்பட்டிருக்க அணியுடைய இணைக்காரணி அணி கண்டுபிடிச்சு அதுக்கு டிரான்ஸ்போஸ் எடுப்போம். இது தனி வீடியோவில் இருக்குது, பார்த்துக்கங்க. அப்போது அந்த டிரான்ஸ்போஸை நம்ம இங்கேயே செய்கிறோம். நிறைநிரல் மாற்று அணி வேலையை நம்ம இங்கே செய்கிறோம். அப்போது நீங்கள் நல்லா கவனிங்க. ஃபஸ்ட்டு செகண்ட் காலம் எடுக்கிறேன். அதில் second term, third term, first term 1 -2 2. அதை எடுத்து எழுதும் பொழுது நான் வந்து பாருங்கள் அதை ஒரு ரோவாக எழுதுகிறேன். 1 -2 2. அதுக்கப்புறம் தேர்ட் காலத்தில் கூடிய 2 2 1. அதே மாதிரி அதுக்கப்புறம் ஃபஸ்ட் காலத்தில் கூடிய -2 1 2, -2 1 2. அதுக்கப்புறம் என்ன செய்யணும் சொல்லுங்க பார்ப்போம். கரெக்ட். அதாவது ஃபஸ்ட்டு ரோலை அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுங்கள் கீழே 1 -2 2. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு காலத்தை காப்பி பண்ணி கடைசியில் பேஸ்ட் பண்ணுங்கள் 1 2 -2 1. அவ்வளோதான். இதுதான் செட்டப். இதுதான் அந்த செட்டப். இதை வச்சுட்டு நம்ம என்ன செஞ்சலாம், நேராக இங்கே நம்ம எழுதிடலாம். கவனிங்க. அப்போ என்ன செய்ய போகிறோம், ஃபஸ்ட் இதை பெருக்கிறோம். 2 நல்லா கவனிங்க, ஒரு மைனஸ் போட்டுக்கிட்டு இதை பெருக்கணும். இதை பெருக்கும்போது பாருங்கள், நமக்கு -4 வருது. அப்போ ஏற்கனவே மைனஸ் இருக்கிறதுனால நம்ம இதை +4ன்னு எழுதுவோம். இது ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்கள், இது ரெண்டையும் பெருக்கிறோம், -2. மொதல் பெருக்கிற நம்பருக்கு அதே குறியை போடுறோம். மைனஸ் போட்டுக்கிட்டு அடுத்ததை பெருக்கிறோம். இரண்டா 4, -4. ஸோ இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக செய்யணும் நீங்கள். 4 -1 2, ஒரு மைனஸ் போட்டுக்கிறேன். இதை பெருக்கும்போது -4 வருது. ஸோ இங்கே -4 சேர்க்கும்போது அது +4. 4 மைனஸ் போட்டுக்கிறேன், 1 -2, இதை அப்படியே போடுறேன். ஒரு மைனஸ் போட்டுக்கிட்டு இதை ரெண்டையும் பெருக்கிறேன். 4 வருது, அதனால் -4. இது ரெண்டையும் பெருக்கிறேன், நல்லா கவனிங்க. +4, ஒரு மைனஸ் போட்டுக்கிறேன், 1 2. அப்போ பெருக்கும்போது -4 வந்தால் நீங்கள் என்ன போட்டு பழகுங்க, அதை ப்ளஸ் ரெண்டாவதாக பெருக்கிற நம்பருக்கு குறி மாற்றணும்னு கூட ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. So 2 + 4. So adjoint of A final answer பார்த்தீங்க அப்படின்னா, நல்லா கவனிங்க, 1 ஸ்கொயர் பண்ணி எழுதுனா 1 தான், 3 ஸ்கொயர் பண்ணி எழுதுனா 9. ஸோ 1/9 இன்ட்டு ரெண்டையும் நாலையும் கூட்டினா 6 -6 3 6 3 -6 3 6 6. ஸோ இதுதான் ஆன்சர். இதில் இன்னும் ஒரு பார்த்தோன்னே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா என்ன தோணுது? கரெக்ட், இந்த இருக்க எல்லா உறுப்புகள்லையும் 3 பொதுவாக இருக்குன்னு தோணுது. ஸோ அதை நம்ம இன்னும் கொஞ்சம் சுருக்கி சிம்பிளிஃபை பண்ணி எழுதலாம். ஸோ ஃபைனல் ஆன்சர் என்ன வரும் பார்த்தீங்கன்னா, எல்லாத்துலையும் கூடிய 3 பொதுவாக வெளியே எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும் பாருங்கள், 2 -2 1 2 1 -2 1 2 2. ஸோ நமக்கு தேவையான ஃபைனல் ஆன்சர் பார்த்தீங்கன்னா, adjoint of A is equal to 1/3 into 2 -2 1 2 1 -2 1 2 2. Thank you.